அனைவருக்கும் வணக்கம். குரு பெயர்ச்சி பலன்கள்ல நம்ம இன்னைக்கு பார்க்க போற ராசி கடக ராசிக்காரர்களை பத்தி பார்க்க போறோம். இந்த கடக ராசிக்காரர்களுக்கும் வரக்கூடிய ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது கடக ராசிக்கு பதினோராம் வீட்டுக்கு குரு வரார். இந்த ராசியிலிருந்து எண்ணினா பதினோராவது வீடு தான் ரிஷப ராசி. ரிஷபத்துல குரு வரார். இந்த ரிஷபத்துல குரு வரும் பொழுது கடக ராசிக்காரர்களுக்கு என்ன விதமான மாற்றங்களை கொடுக்கும், மிக முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டிய குரு பெயர்ச்சி இந்த கடகராசிக்காரர்களுக்கு. அது ஏன் சார் கடகராசிக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த குரு பெயர்ச்சிக்கு கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கடக ராசியில் உச்சம் பெற்ற ஒரே ஒரு கிரகம் குரு பகவான் தான். அதாவது இந்த கடகராசியில குரு வந்து உச்சம். அப்ப அந்த உச்சம் பெற்ற கிரகம் பதினோராம் வீட்டுக்கு வரார். அப்படி இருக்கும் பொழுது இந்த குரு யோகத்தை கொடுப்பாரா இல்ல அவயோகத்தை கொடுப்பாரா, அதாவது நல்ல பலன் கொடுக்குமா கெடுபலன் கொடுக்குமான்னு ரொம்ப துல்லியமா கவனிச்சு பார்க்கணும். ஏன்னா ஏற்கனவே நமக்கு சனிங்கிற கிரகத்தினால இந்த கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்து சனி நடந்துட்டு இருக்கு. அதாவது கடகராசியில இருந்து எண்ணி வரக்கூடிய எட்டாவது ராசியா இருக்கக்கூடிய கும்ப ராசியில சனி இருக்கிறதுனால இவங்களுக்கு கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்து சனி பலன் நடந்துட்டு இருக்கு. அஷ்டமத்து சனி பலன் நடக்கும் பொழுது காரிய தடைகள், பண விரயங்கள், நோய்வாய்ப்படக்கூடியது, சொன்ன வார்த்தையை சொன்ன நேரத்தை காப்பாற்ற முடியாது, அதிகமான டென்ஷன் கொடுக்கும், உடல் சோர்வுகளை கொடுக்கும். எந்த ஒரு முயற்சியுமே பேச முடியுமே அந்த முயற்சியை பலிதமாக நம்ம நடத்திக்க முடியாது. அப்படி காலதாமதங்கள்லாம் ஆகும். குழந்தைங்க நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல படிப்புல இருக்க முடியாது. திருமணத்திற்கு பிளான் பண்ணி ஏதாவது விஷயங்கள் பண்ணா கண்டிப்பா தடைகள் ஏற்பட்டு நின்றுடும். இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அஷ்டமத்து சனி காலங்கள்ல அனுபவிச்சுட்டு வந்த கடகராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ரிலீஃப் அப்படின்னா அதுதான் இந்த குரு பெயர்ச்சி. ஆமாங்க, அப்படிப்பட்ட இடத்துலதான் குரு வந்து பதினோராம் வீட்டுல வரக்கூடிய இந்த குருவாகப்பட்டவர் நல்ல யோகங்களை உங்களுக்கு வாரி கொடுக்கறதுக்கு குரு தயாரா வந்திருக்கார். நம்ம அந்த வாய்ப்பை முயற்சி பண்ணி அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டா, இந்த கடகராசியில இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதம், பூச நட்சத்திரத்தை சேர்ந்த நான்கு பாதங்கள், ஆயில்யம் நட்சத்திரத்தை சேர்ந்த நான்கு பாதங்கள், இந்த நட்சத்திரக்காரர்கள் இப்போ நீங்க என்ன தொழில் துறையில இருந்தாலும் சரி, படிப்புல இருந்தாலும் சரி, உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப உடம்பு முடியாம இருந்தாலும் சரி, அடுத்ததா உங்களுடைய அடுத்த முயற்சிக்கு உங்களை கொண்டு போகும் பொழுது குருவும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். அப்படி இருக்கும் பொழுது எடுத்த காரியங்கள்ல வெற்றிகளை கொடுப்பார். பொன் பொருள் ஆபரணங்களை வேற எங்கேயாவது அடமானம் வைத்திருந்தால் அந்த பொருட்கள்லாம் திரும்பவும் நம்ம கைக்கு வந்து சேரும். அதே மாதிரி நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தார்மீகமா நமக்கு கிடைக்க வேண்டிய சொத்துக்கள் எல்லாமே கண்டிப்பாக கிடைக்கும். தாய் வழி உறவுகள் மூலியமாக நமக்கு கிடைக்க வேண்டிய சொத்துக்கள் கண்டிப்பாக இந்த வருடம் கிடைத்தே தீரும். அது மாதிரியான அமைப்பு, அந்த சொத்துக்களை தீர்க்கமாக பத்திரப்பதிவு பண்ணக்கூடிய அமைப்பும் கண்டிப்பாக இந்த குரு பகவான் கொடுப்பார்.
இந்த குருவினால தாயாருடைய உடல் ஆரோக்கியம் கண்டிப்பாக நோய்வாய்ப்பட்டவர்கள் மீண்டு வந்துருவாங்க. அதே மாதிரி தாயார் வழி குலதெய்வத்தினால் வழிபாடு செய்தா அந்த பலன் அதிகமாக கிடைக்கக்கூடிய நேரங்கள் கண்டிப்பாக உண்டு. பெண்களுக்கு மிக முக்கியமாக கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு எந்த விஷயங்கள்லாம் மறந்து போயிட்டு மறந்து போயிட்டு பண்ணாம நீங்க விட்டுட்டீங்களோ இப்ப ஞாபகப்படுத்தி அந்த விஷயங்களை மிக சிறப்பா செய்து உங்களை அடிச்சுக்க ஆளே இல்லைன்னு சொல்லக்கூடிய அமைப்பை இந்த குரு பெயர்ச்சி கண்டிப்பா கடகராசி பெண்களுக்கு கிடைக்கும். கடகராசியில பிறந்து இருக்கக்கூடிய ஆண் பெண் குழந்தைகள், அதாவது கல்வி படிக்கக்கூடிய உயர்கல்விக்கு போகக்கூடிய குழந்தைகளுக்கு கண்டிப்பா இந்த குரு பெயர்ச்சி அடிச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு லக்கியான டைம்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட குருவாதான் வந்திருக்காரு இந்த கடகராசிக்கு. இந்த குரு பெயர்ச்சி கடகராசிக்காரர்களுக்கு தொட்டதை எல்லாத்தையும் பொன்னாக்கி கொடுக்கக்கூடிய பொன்காரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் பதினொன்னுல வந்திருக்க இந்த நேரம் எந்த விஷயங்களை தொட்டாலும் காரியங்கள் ஜெயமாகும், வெற்றி நடை போட்டு வரக்கூடிய நேரம் தான் கடகராசிக்காரர்கள். மறவாமல் இந்த கடகராசிக்காரர்கள் இந்த குரு பெயர்ச்சியை நல்ல நேரமா மனதுல முதல்ல நீங்க சங்கல்பம் பண்ணிக்கிட்டு காரியங்கள் எல்லாத்தையும் மிக தைரியமாக விஜய வீரிய ஆயுள் ஆரோக்கியத்தோட நடை போட்டு வந்து இந்த கடகராசிக்காரர்கள் இந்த ஒரு வருடத்துல அஷ்டமத்து சனி பலன்கள் கெடுபலனாய் இருந்தாலும் குருவினுடைய பலன்கள் நற்பலன்களாக மாற்றி வழிபாட்டின் மூலமாக இந்த கடகராசிக்காரர்கள் வெற்றியை காணலாம். சரிங்க, இந்த கடகராசிக்காரர்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணினா இந்த குருவினுடைய அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். கண்டிப்பாக இந்த கடகராசியை சார்ந்தவர்கள் திருச்செந்தூர் முருகனை சென்று இரவு தங்கியிருந்து முதலில் கடலில் குளித்து பின்னர் நாழிக்கிணற்றில் குளித்து அதன் பிறகு முருகனையும் பஞ்ச லிங்கங்களையும் வள்ளியையும் தரிசனம் செய்து வழிபாடு பண்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆகையினால கடகராசி அன்பர்கள் கண்டிப்பாக திருச்செந்தூர் சென்று முருகனை வழிபாடு செய்து கண்டிப்பாக அன்னதானத்திற்கு உதவி பண்ணுங்க. அன்னதானத்துக்கு கோவில்கள்ல அரிசி கொடுங்க. மறவாமல் ஒவ்வொரு பிரதோஷ வழிபாட்டையும் கண்டிப்பாக கடகராசிக்காரர்கள் இந்த குரு பெயர்ச்சி காலங்கள்ல செய்து வரும்பொழுது நீங்கள் எண்ணிய காரியங்கள் அனைத்தும் இனிதாகவே நடைபெறும். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்லதொரு குரு பெயர்ச்சியாக அமைய வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.